என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
விசாரிக்கலாம். இப்போ ஒரு நிறுவனம் இருக்குதுன்னு வைங்க. நிறுவனத்தில் ஓனர் வந்து யாருக்கும் தெரியாது, மேனேஜர் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி நான் ஒரு மேனேஜர், ஐயாவுடைய பொருளை நான் விநியோகம் பண்ணினுங்கிறேன், ஐயாவுடைய இதை பாதுகாப்பு பண்ணினுங்கிறேன், அவ்வளோதான். இது நம்ம எனக்கு அதுக்கு என்ன ஆகுது? கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துட்டு போகலாம். நான் நம்மளால் வரல. அது ஒரு லெவல் வந்து நான் இப்படி ஆகணும்னு இப்போ விதி இருந்தால் அது இழுத்துன்னு போகும். ஐயா சொன்னார்ல, நீ ஞானி ஆகணும்னு விதி இருந்தால் யாராலும் தடுக்க முடியாது. நீ ஞானி ஆகக்கூடாதுன்னு என்ன குட்டி நினச்சாலும் ஞானி ஆக முடியாது. நாம் என்ன ஞானி ஆகிறோமோ கோணி ஆகிறோமோ ஆகட்டும், பேசிக்கலாம்.
ஏன் ஞானி ஆகணும்னே நினைக்கலீங்க?
நினைக்கக்கூடாது.
ஐயா வந்து என்ன சொன்னாங்க? அட்லீஸ்ட் அடுத்த பிறவி மனித பிறவியாவது பிறக்கிறதுக்கு இந்த பாடத்துக்கு
இல்லை, இது இந்த அடுத்த, அதாவது அடுத்த பிரிய தேட முடியும். வேறு இப்போ இந்த இப்போ ஒரு எறும்பு ஒரு கூடு, ஒரு பறவை ஒரு கூடு, ஒரு விலங்கு ஒரு கூடு, மனுஷனும் ஒரு கூடு தான். இந்த கூட்டுக்குள்ளெல்லாம் எல்லாம் இந்த 84,000 கோடி ஜீவராசி பிறவியில் கடவுள்னு ஒன்று சொல்கிறது மனுஷ பிறவி மட்டும்தான். மீதி எந்த பிறவியாவது கடவுள் ஒன்று இருக்குதுன்னு சொன்னிச்சா? அதனால் வந்து இந்த பிறவியில் என்னால் பிடிக்க முடியல இறைவா, எனக்கு அடுத்த பிறவி மனுஷ பிறவியாக கொடுத்து அதில் எனக்கு ஞானம்னு ஒன்று கொடுத்து எனக்கு ஒன்று கூட அடையிறான்னு சொல்லி தான் மனுஷ பிறவி கேட்டாங்க. ஆனால் அது எத்தனை பேருக்கு அமையும்?
ஏதோ அந்த திங்கிங்காவது
இல்லை, இந்த நீங்கள் இந்த பாதையிலே போனீங்கன்னா கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த யோகத்திலேயே போய் நினைவை வந்து அது மேலே வச்சு நிற்கும் போது வரும்.
அது கன்ஃபார்ம்.
ஆமாம், அடுத்த பிறவி கன்ஃபார்ம் மனுஷ பிறவி தான். ஏன்னா இப்போ வந்து மனுஷ பிறவியில் தான் இதெல்லாம் செய்ய முடியும்னு நம்மளுக்கு புரியுது. இந்த ஆன்மா என்ன பண்ணுதுன்னா மனுஷ பிறவியை எடுத்து வெயிட் பண்ணுது. இப்போ அது இல்லைன்னாக்க, அதாவது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் ஜோடி சேரும்போது தான் வந்து அந்த ஆன்மா உள்ளே நுழையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மனுஷ பிறவியே வேணால் ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது மட்டும், அந்த மனித ஆண் பெண் சேரும்போது மட்டும்தான் வந்து அதில் போய் வெயிட் பண்ணி பிறக்கும் அந்த ஆன்மா. ஆனால் மொத்த ஜீவராசியில் எல்லா ஜீவராசியும் ஆண் பெண்ணுன்னு இருக்குது. ஆனால் இந்த மனுஷ ஜென்மம் வேணாம் வேணுன்றவங்களுக்கு தான் மனுஷ பிறக்கும். மற்றெல்லாம் போய் சேரும்போது உள்ளே நுழைஞ்சிக்கல. அதுங்களுக்கு வந்து தெரியும், அந்த இந்த ஆன்மாக்களுக்கு வந்து இங்கே இது நடக்குது, இப்படி பண்ணுதுன்றது தெரியும். அதுக்கு ஒரு வீடு வேணும், வீடு தானே நுழைய முடியும். இப்போ ராத்திரி நேரம் நம்ம ஓடி போய் உடனே ஒரு இடம் பாதுகாப்பு இருந்தால் போய் படுத்து தூங்கலாம். இல்லைன்னா எங்கே தூங்குவீங்க? அந்த மாதிரி இது ஒரு தூங்குறதுக்கு அது ஒரு கூடு வேணும் அந்த ஆன்மாவுக்கு. அதனால் தேர்ந்தெடுக்குது. அது என்ன மிருகமாக இருந்தா மனுஷனாக இருந்தால் அதுக்கு என்ன தெரியுது? முதல்ல ஒரு மெச்சூரிட்டி அடைஞ்சவங்களுக்கு இது வேணும்னு தெரியுது. மெச்சூரிட்டி அடையாதவங்களுக்கு அதுக்கு தான் அந்த காலத்தில் ஒரு பழைய பாட்டு இருக்கும், ஆனால் அந்த மடம் சாவா கட்டி சந்த மடம். அப்போ ஆனால் அந்த மடம் வந்து உயர்ந்த பொருள், ஆவலாம் சந்த மடம் தாழ்ந்த பொருள். அந்த சந்த மடத்தில் கலிஜிங் கோதாக தான் இருக்கும். அந்த மாதிரி நாம் வந்து அந்த மடம்ன்றது உயர்ந்த பொருளாக தேடுவோம். மானிடரால் பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னுச்சு. கூனு குருடு செவிடுன்னா என்னது? குருடனா செவடனா ஊமையா கை கால் நொண்டியா பிறக்காத பார்த்தா எவ்வளோ பேர் புண்ணியம், உண்மையாக பெரிய. இப்போ நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு கண்ணு கால் கை காலெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ அந்த மாதிரி இல்லாதவனுக்கு உங்களை பார்த்து எவ்வளோ பொறாம வர இந்த அம்மா நல்லா இருக்குது, நாமெல்லாம் இது இல்லாமல் இருக்கிறேனே. அப்போ எவ்வளோ பேர் உயர்ந்த பொருள் தானே
அது வந்து மொண்டியா ஆண்டவன் கற்பிச்சிட்டானோ.
ஆண்டவன்லாம் பிறக்கல, நீ செஞ்ச பாவத்துக்கு அனுபவிக்கிற.
சொல்லுங்க. பாவமா ஏதோ கிட்ட நான் சொல்றது கேளுங்க.
ஆ.
மொண்டி வந்து மேலே பிள்ளைங்க இருந்து குதிச்சாங்களாம் கிணத்துல.
ம்.
மொண்டி மேலேயே உக்காந்துச்சான்.
ம்.
அதெல்லாம் குதிக்கிறாங்க, நம்மளுக்கு இல்லையேன்னு ஆண்டவன் என்ன சாதிச்சானா, இப்படி பொம்பளை வந்து என்ன நிச்சயம், பாவம் ஏன் அவளை மட்டும் மொண்டி பண்ணிட்டேன், அதெல்லாம் எப்படி குதிக்கிறாங்க, உனக்கு ரொம்ப அநியாயம் அப்படின்னு திட்டுச்சான். ஆண் ஆண் பொம்பளை ஆண் இருக்கிறாங்களா, அவங்களும் திட்டினாங்களாம். சரி பாரு, நீ அவனுக்கு உயிர் நல்லா காலெல்லாம் கொடுக்குற, பாரு அவன் என்ன வேலை செய்கிறான்னு நினச்சான். சரி கால் கை நல்லா கொடுத்துச்சான். கொடுத்தது எகிரி குதிச்சான் கிணத்துல. போன பிள்ளைங்களெல்லாம் அமுத்தி அமுத்தி சாகடிச்சிட்டான்.
ம்.
பாத்தியா, அதுக்கு தான் அவனுக்கு அந்த தண்டனை அப்படின்னு அவர் சொன்னாராம்.
அதுக்கு தான் காரணம் என்ன தெரியுங்களா? அவன் மொண்டியாகிறதுக்குன்னா போன ஜென்மம் அந்த அக்குறம் பண்ணியிருப்பான். அது நல்லா பண்ண உடனே அந்த போனோட நினைவு வந்து நொண்டியாக தான் போய் எந்த செயலும் செய்ய முடியாது. அதுக்கு தான் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊரில் ஒரு புளியா மரத்தில் ஒரு ரவுடி உக்காந்துருக்கிறான். ரவுடி பெரிய பட்டக்கத்தி வச்சு இப்படி உட்காந்து இப்படி சப்பங்கால் போட்ட மாதிரி போட்டுன்னு வச்சுருந்துக்கிறான். அந்த பக்கம் போகிறவங்களாம் கத்தி காட்டு, டேய் எழுந்து வந்து வெட்டிடுவேன், ஒழுங்கா இதெல்லாம் போட்டு போனால் எல்லாம் போட்டு போட்டு போயிட்டாங்களாம். எல்லாம் போட்டு போட்டு போயிட்டாங்க. ஆனால் போட்டு போட்டு போனால் ஒருத்தன் அவன் ஒரு பெரிய ரவுடி ஒருத்தன் வந்துக்கிறான். டேய் எழுந்து வந்து வெட்டிடுவேன், ஒழுங்கா இருக்கிறதெல்லாம் போடுறானா, டேய் எழுந்து வந்து வெட்டுறா, டேய் எழுந்து வந்து வெட்டுறான். அவன் அவன் மிரட்டிக்கினே பக்கம் வந்துக்கிறான். கை அந்த ரவுடி வந்தோடனே எட்டி ஒரே ஒரு தோசை காலையில் நொண்டி. ஆக மொத்தத்தில் கையில் வேலு அந்த கத்தி வச்சுக்கின்னு மிரட்டி அந்த மைது தான் எல்லாம் போட்டாங்களோ இல்லையோ, அதே மாதிரி தான் இன்றைக்கி எல்லாமே இருக்கிறாங்க. அதான் என்னால் எல்லாம் முடியும், எல்லாம் அடுத்து அமுக்கு தான் பார்ப்பேன். நல்லா புரிஞ்சுங்க, மனுஷனோட இயல்பே வந்து நான் இன்றைக்கி நான் நல்லா இருந்து எங்கள் கூட 10 பேர் இருந்தாங்கன்னா நான் உங்களெல்லாம் கெடுத்து உங்களெல்லாம் பிடிங்கன்னு நான் நல்லா வாழ்றது தான் மனுஷ ஜென்மம் அப்படி தான் பார்த்துனுக்குது. அதனால் வந்து ஆண்டவன் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு குறையாக்கிறவங்களாம் போன ஜென்மத்தை செஞ்ச பாவத்தோட விளைவில் தான் குறையாக்குறாங்க. ஆனால் இப்போ அவங்க யாரும் ஏற்றுக்க தயாராக இல்லை. ஆனால் இப்போ சொல்லு மனுஷன், நான் என்ன பாவம் பண்ண இதில் அனுபவிக்கிறேன், இது உண்மையாக சொல்கிறாங்கல்ல, நான் என்ன பாவம் பண்ண அனுபவிக்கிறேன், ஒரு துன்பம் மட்டும் பண்ணிட்டு பாவம் அப்போ மட்டும் சொல்கிறாங்க. மற்ற விஷயம் பூரா யாரும் ஏற்றுக்க, எந்த மனுஷன் நான் இப்படி பண்ணது என்ன ஏற்றுக்கிறான் சொல்லுங்கள். ஆண்டவன் அதுக்கு தான் மறைப்பெல்லாம் மறைச்சி வச்சிட்டான், யாருக்கு எதுவும் தெரியக்கூடாது. தெரியாதப்ப இந்த ஆட்டம் போகிறான், தெரிஞ்சால் எப்படிக்கும்? ம். அதனால் இறைவன் எல்லாமே அதுக்கு தான் இறைவன் பேரறிவாளன் பேர் சொன்னாங்க. நல்லா.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.